அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை நம்ம வலை வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்துட்டு சந்தை புது பக்கம் இருக்கக்கூடிய ஊர் என்ன ஊர் சொன்னீங்க? செங்கமேடு அப்படின்றது. ஏன்னா செங்கமேடு வந்து என்னால் மறக்க முடியாது. ஏன்னா நான் சின்ன வயசுல போகும்போது வயதானவர்கள்லாம் வந்து வீச்சு வலை போடக்கூடிய அங்கே வலை தயார் பண்ணக்கூடிய மக்கள் அங்கே இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த மக்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வயது மூப்பில் இறந்துட்டாங்க. இப்போ யாரும் விசிறு வலைலாம் பின்னுறது கிடையாது. ஏன்னா முதல்ல ஆற்றுல வந்து இந்த மாதிரி நூல் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிப்பாங்க. கச்சிதமாக வச்சுருப்பாங்க. ஒரு 10 அடிக்கு வச்சுட்டு இரும்பு மணி போட்டு வலை வாட்டுவாங்க. நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் வலை வந்துட்டு எப்படி விசறணும் அப்படின்றத நான் ஒரு ஐயாவை அங்கே கேட்டேன். கை கொஞ்சம் ஊனமாக இருக்கவருக்கு அவர் வந்து கை மடங்கின மாதிரி இருந்தவர், எப்படி உங்களுக்கு கையில் இது மாதிரி ஆனதுன்னு கேட்கும்பொழுது அவர் விசிறு வலை போட்டு எனக்கு வந்து கை இது மாதிரி ஆயிடுச்சு, ஷோல்டர் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வலை எப்படி வட்டமாக விழுது அப்படின்றதெல்லாம் நான் தெரிஞ்சு வலை பின்ன ஆரம்பித்தோம். ஸோ அங்கேருந்து நமக்கு ஒரு ஐயா வந்திருக்காப்புல, கூட ஒரு நண்பர் வந்திருக்காங்க. நமக்கு வந்து வலை வந்துட்டு 10 அடியில் போதும் அப்படின்னாங்க. நம்ம வந்து இந்த வலையை தான் நம்ம மேக் பண்ணி கொடுக்க போகிறோம். கட்டை விரல் சைஸு வளர்ப்பு குட்டையில் போடக்கூடிய மீன் வலை, அதாவது வளர்ப்பு குட்டைக்கு ஒரு கச்சிதமான வலையாக இருந்தாலுமே போதுமானது. ரொம்ப பெருசாக இருந்தால் வெயிட் வந்து ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருந்தது அப்படின்னாக்கா வாட்டுறதுக்கு தொடர்ச்சியாக விசுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ மீன் வாங்க வரவங்க வந்துட்டு மீன் கேட்குறாங்க அப்படின்னா உடனே இந்த வலையை விசிறி உயிராகவே நம்ம மீன்களை எடுத்து கொடுக்கலாம். வளர்ப்பு குட்டையில் ஏதாவது ஒரு டபரா, அதாவது டப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதில் உயிராக பிடிச்சி போட்டு வைக்கிறதுக்கும் இந்த வலை வந்து தோதுவாக இருக்கும். ஏன் உடுவலை மணி வலைலாம் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னாக்கா மீன்கள் அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கஸ்டமர் வந்து மீன் வாங்க வரதுக்குள்ள மீன்கள் இறக்குற ஒரு சூழல் ஏற்படும். மீன் இறந்துருச்சு அப்படின்னாக்கா மீன்கள் வீணாக போகும். ஏன்னா கடல் மீன்களை நம்ம கருவாடாக மேக் பண்ணலாம். இந்த வளர்ப்பு மீன்களை கருவாடாக மேக் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை யாரும் ஒன்றும் பண்ணலை. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி நூல் வலைகளை கொடுத்தோம் அப்படின்னாக்கா இவங்க விசிறு வலை அந்த வலையை பயன்படுத்தி சடனாக இன்ஸ்டண்ட்டாக மீன் கேட்குறவங்களுக்கு பிடிச்சி கொடுத்துடலாம். இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் மீன்கள் வேணும் சார் அப்படின்னு கேட்க வந்தாங்கன்னா விசிறு வலையை பயன்படுத்தி சடனாக மீன் பிடிச்சி கொடுக்கலாம். மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், உயிராகவும் இருக்கும். மீன் அடிப்படாது. வீச்சு வலையில் நம்ம பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு குட்டையில் மீன்கள் அடிப்படாமல் சின்ன மீன்களை நீரில் விட்டுட்டு பெரிய மீன்கள் பார்த்து அந்த சைஸுக்கு நம்ம விற்பனை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். ஸோ இவருக்கு நம்மளுடைய வலையை நம்ம பண்ணிட்டு நம்ம மேக் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ மாடல் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா கட்டை விரல்ல நுழையிற மாதிரி இந்த மாடல் தான். இது ஒரு 6 பேஜ் பண்ணுறது. இது வந்து நம்ம 10 அடியில மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் இது வந்து கம்ப்ளீட்டிங் ப்ராசஸ் இல்லை, நம்மளை பார்க்க வந்தாங்க. ஸோ அதனால் இந்த பதிவு உங்களுக்கு நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். கூடிய விரைவில் இந்த வலையை முடிச்சுட்டு ஸோ உங்களுக்கு நான் பதிவை நான் கொடுக்குறேன். வலையோடைய நன்மைகள் என்ன அப்படின்னாக்கா நம்ம ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்திக்கலாம். பொய் திருடு இல்லாமல் வாழ்க்கை வாழலாம். இந்த கைத்தொழில் இல்லாமல் எல்லா கைத்தொழிலுமே நம்மளை ஒரு அளவுக்கு மேன்மைப்படுத்தும். கடவுள் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்றத உணரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கைத்தொழில் கற்றுங்க, உங்களுடைய வாழ்க்கை மேன்மை வரும். முடிஞ்சால் உங்கள் வீட்டாண்ட இருக்கக்கூடிய நீர்நிலைகளை சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பயன் தரக்கூடியதாக இருக்கும். நீர்நிலை இருந்ததுனால தான் இவங்களால ஒரு தொழில் ஆரம்பித்து இவங்க இவங்களுடைய குடும்பத்தையும் உங்க சார்ந்த இருக்க குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி, ரொம்ப நன்றி. நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்.